முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பா அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக மலைக்காவலத்தை KMK Muthiah Konar வாரிசார். நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan Servai. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள சாலையூர் முத்துலிங்கம் கண்ணா. தற்பொழுது நான்காவதாக அல்லறை பெருமாள் கோனார் நினைவாக அசோக் பிரணவ் பள்ளத்திவையில் பாலு நினைவாக முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Nachankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan Servai. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். தற்பொழுது மூன்றாவதாக K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருண் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள காரையூர் முத்துலிங்கம் கண்ணா இணைந்து அனல் பறக்குது. மொத்தம் 16 வண்டிகள் நடைபெறுகிற பரிசான் நாட்டிலே 16 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள காளையூர் முத்துலிங்கம் கண்ணா. நார்மலா போய்கிட்டே இருக்கட்டும்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. அப்படியே பின்னாடி போய்ட்டுருமா? கடை கடை கடைக்கு.
காரு லேசா போங்க, காரு லேசா போங்க, மாடு பக்கத்துல வரும்.
ஆ
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் சாலையூர் முத்துலிங்கம் கண்ணா காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
அப்படியே விட்டுருங்க, போயிட்டு எல்லாம்.
இரண்டாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar Nachankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan Servai.
பாஸ் எடுண்ணே.
மூன்றாவதாக தற்பொழுது பள்ளத்தி வயல் பாலு நினைவு.
ஓடிங்க ஓடிங்க. மாடு வந்து ஓட்டுங்க ஓட்டுங்க. பின்னாடி வர முடியாது வரும்.
அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா.
நல்லா போறாங்க பைக்கு.
16 வண்டிகள். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பாண்டியம்புரம் நினைவாக காசி குரு.
போச்சா? ஆ மொதல் மாட்டுக்கு போயிருங்க. ஆ
மூன்றாவதாக பொறுப்பேற்று மருதுபாண்டியர் எல்லாரும் தேவர் சூர்யாமிர்தா. நான்காவதாக கள்ளத்தீவுகள் பாலு நினைவாக ஐயரை.
கோனார் நினைவாக அசோக் பிரணவ். தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து முத்தையா கோனார் பாரிஸ்தான். நாச்சாங்குளம் கார்குருங்க முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கார்குருங்க. ஆனா காலை குறைஞ்சு போனே ஒண்ணு இல்லைனே, காலை குறையுன்னா ஆக்சிலேட்டர்ல இருந்து காலை மட்டும் பிரேக் அடிக்க வேணாம், அதுவா குறைஞ்சிரும். அப்படியே நார்மலா போ. சைடு மேல பாத்துக்க, ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுக்க, அவ்வளவுதான்.
ஓடிங்க ஓடி, லைட்டாக ஓடி.
லேசா போ போ, மாடு பக்கத்துல வருது. ஒண்ணுமே தெரியல, எல்லாரும் தாயா உள்ளே இருக்கப்பா. அப்படியே போ, அப்படியே போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு. போ, குறைக்காத. முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar. Karuppaiya ஐயா, நம்ம பந்தயம் ரெடியாரு. அப்படியே நார்மலா போ. ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவயல் SP Sundaresan Servai car போட்டும். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா காசி அம்பரம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பள்ளத்திவயல் பாலு நினைவாக அல்லறை பெருமாள் கோனார் நினைவாக அசோக் பிரணவ். நான்காவதாக பொன்போத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் நாட்டாணி சூர்யா பிரதர். கொடிக்கு கோப்பை கொடுக்கிறோம். அம்பேத்கர் இளைஞர்கள் சார்பாக வழங்கப்படுகிற கோப்பை, கொடி பரிசு கோப்பை. நார்மலா போட்டும். முதமாடு மரக்காவலசை KMK Muthiah Konar பாரிஸ்தான். நாட்டாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan Servai மரக்காவலசார். தற்பொழுது மூன்றாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக. அதுல லெப்ட் ஓரம் கட்டிக்க, இதான் கொடி மாடு திரும்ப லெப்ட் ஓரம் கட்டு, டக்குனு லெப்ட் ஓரம் கட்டு. இல்ல ஏ மாடு கவனம்.
ஓடி சுற்றிடுவோம். ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
சுற்றிடுங்க சுற்றிடுங்க சுற்றிடுங்க, பார்த்துக்கோங்க. சுற்றுங்க சுற்றுங்க சுற்றுங்க. ஆஃப் ஆயிடக்கூடாது, அதனால ரேஸ்லேயே போங்க. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆஃப் ஆயிரும் வண்டி. ஸ்லோவாக மட்டும் போதே, மாடு வருதுங்கிட்டு ஆஃப் ஆயிரும். அங்கிட்டு போயிருங்க அங்கிட்டு போயிருங்க. மெதுவா, கொஞ்சம் மெதுவா அண்ணா, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
ஏறாம அரணு வரிசையா பஸ் கிடக்கும், லாரி கிடக்கும், மாடு பிடிக்காது, கவனமா வாங்க. அவ்வளவு மாடு வந்துட்டே போயிடுது. பைக்கு என்னதான் சொல்றீங்க? முன்னாடி என்ன சொல்றீங்க?
ஏய்
போட்டு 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 பைக் போ. முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah போனார் பாகிஸ்தான் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவயல் SP Sundar ration Servai. வரிசையே லாரி கிடக்கா, வரிசையே லாரி கிடக்கு, மாடு பிடிக்காத. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பாத்தியம்பர் நினைவாக காசி தருண் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள சாவீரர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதாக தென்பேட்டி மருதபாண்டிய எல்லா தேவர் நாட்டாணி சூர்யா அவர்கள். ரோடுகார் லேசகம். நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அப்புறம் 4 5 6 மாடு யாரும் அடைச்சுக்கிட்டே அறிவிக்கவே மாட்டேன். வரைச்சு ஓட்டு. ரோடு பெரிய ரோடு.
தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் மொக்கராஜ் பூல்பாண்டி தேவர் அர்ச்சித் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனா மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா. லாரி எல்லாம் ஒதுக்கி நிப்பாட்டுங்க. கார் எல்லாத்தையும் முன்னாடி வர வண்டி அப்புறம் ஒதுக்குங்க. லாரி எனக்கு கவனம். முதலாவதாக மரக்காவலசை KMK Muthaiah Konar Paristan Nattankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவயல் SP Sundaresan Servai. போட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் மிக்ரான். இரண்டாவதாக கே சிவன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் நாட்டாணி சூர்யா பிரதார். போட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. நான்காவதாக தேனி மாவட்டம். அப்படியே போயிட்டு குறைக்காம போடு போடு போடு. முன்னாடி ஒரு பைக் நீங்க போங்கயா.
அப்படியே விட்டுருங்க, பின்னாடி போய்ட்டுருவோம். போட்டோம்.
முதலாவதாக சரக்காவலசை நாட்டாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முதலாவது மரக்காவலசை KMK Muthaiah Konar Paristan Nattankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக காசி அம்பலம் நினைவாக காசி கார்போ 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 சென்டர்லேயே போப்பா. சென்டர்லேயே ஓட்டு. எவ்வளவு ஓரம் நிக்கலாம் ஓட்டுவாங்க, சென்டர்லேயே ஓட்டு போட்டு கார் போ. பேசப்ப மாடு பக்கத்துல அவரு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசித்துறை தேவ கோட்டைக்கு அருகாமையில் உள்ள காசியில் கண்ணாவர்களுடைய
சென்டரில் போறவா?
தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவர் நாட்டாணி சூர்யா பிரதாப். தற்போது நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன். ஆறாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஆதி சிவன் மொக்கராஜ்.
அப்படியே மொதல் மாட்டுக்கு போங்க.
பழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி 16 வண்டி போடுறோம். நீ தானே அவரை குழப்பற, நான் சொல்றேன். நீ என்ன நார்மலா போய்கிட்டே இருந்தேன், மைக்கை கேட்டு போ. கார்லேசா போ போ, மாடு பக்கத்துல வரு.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar bus கிடக்கு பாலத்துல அருணே கடைசியுமே பஸ் கிடக்கு கவன பாலத்துல. மதமாடு மரக்கா வலசை KMK Muthiah Konar Paris Khan.
கொஞ்சம் மெதுவா.
நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவயல் SP Sundaresan Servai. Bike போங்க, இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாவையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா போய்.
தற்பொழுது மூன்றாவதாக பொன்போக்கி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா. சார் லேசா போ, முன்னாடி வரட்டுங்க சார்.
ஓடிங்க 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 ஓடிங்க.
பைக்கை வரட்டுங்க சார், பைக்கை வரட்டுங்க. மதமாடு மரக்காவலசை KMK Muthiah Konar Paris Khan. Nachankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவயல் SP Sundaresan Servai.
திருமல்பட்டி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாரையூர் முத்துலிங்கம் கண்ணா. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வெள்ளாள சேவர் நாட்டாணி சூர்யா பிரதாப். நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். முதலாளி பாக்குறாரியா வண்டியில இவ்வளவு பேர் போறீங்க.
ஓடிங்க ஓடிங்க
நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா. 1 2 மாடு தனியா. எல்லாரும் நின்னுங்க. அடுத்து குதிரை வரப்போகுது.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
அடுத்து 20 குதிரை வரப்போகுது. காசி அம்பலம் நினைவாக காசி தருண். தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு. கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy ஓட்டுற மாடு. ஆதிசிவன் முத்தராஜ் பொன் பாண்டி தேவர்
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. மாடு விட்டுறாங்க.
நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா.
காரைக்குடி ரோடு.
ஆ ஓகே.
முதமாடு மறக்காத ஓடி ஓடி அடுத்த தம்பி இழுத்துக்கோ. மதமாடு மரக்காவலசை KMK Muthiah Konar.
ஓடிங்க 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 ஓடிங்க. மாடு வந்துருச்சு, ஓடுங்க.
கார் இழுத்துக்கோ.
ஓடு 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 ஓடு. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
அண்ணே அண்ணே வீடியோக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணே. வீடியோ காரனுக்கு இடையூறு கொடுக்காதீங்க. கமிட்டி முன்னாடி வாங்க நல்லா. முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Pariskan. Nachankulam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
வண்டியெல்லாம் நிப்பாட்டிருங்க.
தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாரையூர் முத்துலிங்கம் கண்ணா.
பேண்டு கும்பி இருக்கிற இளைஞர்கள் தயவு செய்து அங்க ஒரு 4 பேர் போங்க.
1 2 மாடு தனியா.
மொதல் மாடை விட்டுருங்க. மொதல் மாடை லெஃப்டில் இறக்கிடுங்க.
மூணாம் மாட்டுக்கு வெளியே விடுங்கயா.
நல்லா இறக்குங்க ஓரத்தில்.
முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Pariskan.
ஓட்டுண்ணே, இல்லாட்டி ஓரம் இறக்க முடிஞ்சா ஓரம் நல்லா இருக்குண்ணே.
நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan சேர்வை.
இங்க போய் பாருங்க, இங்க வருது மாடு ரோட்ல.
அண்ணா தள்ளிக்கண்ணே.
வண்டி வந்துருச்சு சொல்லியாச்சுன்னு மாடு வெறிக்கு.
கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்க, நீங்கள் அங்கிட்டு போயிருங்க.
அண்ணா ஒதுக்கிக்கங்க, மைக் செட்டு அதிகமா சவுண்ட் இருக்கு, மாடு வெறிக்கும். இங்கிட்டு பேச வேணாங்கிறியா, அங்கிட்டு பேசுங்கிறியா, மைக் செட்டு.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் SP Sundaresan Servai. பெரியார்
ஓட்டிங்க ஓட்டிங்க.
கார் போட்டும். கார் ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் ஓட்டுங்கயா. கார் போட்டும். முதல் மாடு முன்னாடி போய் அவுத்தார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
எல்கையில் அட்வான்ஸாக போய் நிப்பாட்டி விட்ருங்க, என்னை இறக்கி விடுங்க.
முத்துலிங்கம் கண்ணா. என்ன 5 6 மாடு ஒண்ணு வருது. என்ன கோட்டு கவனம் வீடியோ
எல்கையில் போய்ட்டு நிப்பாட்டி இறக்கி விட்ருங்க. அங்கே இருக்கு எல்கை, எல்கை அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
ரெண்டு வீடியோ இல்லையா?
அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு பண்ணு பண்ணு பாட்டு நிப்பாட்டு பாஸ்.
முன்னாடி.
கரெக்டா பார்க்கணும். தள்ளிக்கா தள்ளிக்கா.
அண்ணா இதை தள்ளிக்கணே.
வண்டி வண்டி.